Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மூன்று விதமான உணர்வு பாவங்கள் பற்றி மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஈஸ்வரனிடத்தில் பக்தி, அதே போன்ற பக்தி குருவிடத்திலும் என்று இருந்துவிட்டால் உபதேச உள்ளர்த்தமெல்லாம் புரிந்து அனுபூதி கிடைத்துவிடும். இதிலே சிஷ்யர்களின் மனப்பான்மைகளை ஒட்டி பக்தி பாவத்தில் பங்கீடும் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். ஈஸ்வரனிடத்தில் பக்தி செய்வதுதான் பரம தாத்பரியம். அதற்கு வழிகாட்டுபவர் என்ற முறையில் குருவிடமும் பக்தி விசுவாசம் பாராட்டுவோம் என்பதாக மனோபாவம் உள்ளவர்களும் இருப்பார்கள். இங்கே ஈஸ்வரன் என்ற நமக்கு தெரியாத ஆசாமியையே மனசு பற்றி கொண்டிருக்க முக்கியமாக ஆசைப்படும். அவனை தெரிய வைப்பதற்கு சகாயம் செய்பவரென்றே குருவிடம் போவது. அந்த மெயின் லைனில் கொண்டு போய் சேர்க்கிற சைட் லைன் இவர் என்ற அளவில் இவரிடமும் ஒரு நன்றி, ஒரு பக்தி இருக்கும். இப்படிப்பட்ட மனோபாவத்தையும் குரு மதித்து இவனை ஏற்றுக்கொள்வார். ஒரு சின்ன கொடி படர ஆதாரமில்லாமல் ஆடிக்கொண்டிருக்கும் போது நாம் அதை பிடித்து ஒரு கொழுக்கொம்பில் சுற்றி விடுவது போல அவர் அந்த மனோபாவக்காரனை கொண்டு போய் ஈஸ்வரன் என்ற கொழுக்கொம்பை பற்றி கொள்ளும்படி செய்து விடுவார். அவனுக்கு தெரியாமல் இருந்த விஷயத்தை தெரிந்ததாக பிடித்து கொடுத்து விடுவார். ஈஸ்வரனும் இந்த ரீதியிலேயே அவனை அங்கீகரித்துக் கொள்வான். இன்னொரு பாவம், ஈஸ்வரனே குரு ஸ்வரூபமாக வந்திருக்கிறான் என்பது. ஈஸ்வரன் குரு இரண்டு பேரும் சமம் என்று வைத்துக்கொண்டு ஸ்லோகத்தில் சொன்னபடி ஈஸ்வரனிடமும் பக்தி, குருவிடமும் அதற்கு கொஞ்சங்கூட குறையாத பக்தி என்று இருப்பது. பக்தியை பங்கு போடுவதா? அதே போல அனுகிரகத்திலும் ஈஸ்வரன் குரு என்று இரண்டு பேர்கள் பங்கு போட்டுக்கொண்டு பண்ணுவார்களா என்று நாம் பரிகாசம் பண்ணினாலும் அது யுக்தியில் சொன்னதுதான். அனுபவத்தில் எப்படி இருக்குமென்றால், இம்மாதிரி மனோபாவக்காரனுக்கு சில சமயங்களில் ஈஸ்வரன் என்பதிலேயே சித்தம் போய் அப்படியே பக்தியில் நிற்கும். சில சமயங்களில் அவனுடைய நராகாரமே இது என்ற பாவத்துடன் குரு ஸ்வரூபத்திலேயே சித்தம் பக்தியில் நிரம்பி பதிந்திருக்கும். ஒரே ஈஸ்வரன் ஈஸ்வரனேயான ரூபம், குருவாக எடுத்துக்கொண்ட ரூபம் என்ற இரண்டின் மூலமும் அனுகிரகம் பண்ணுவான். மூன்றாவது பாவம், ஈஸ்வரனை பற்றிய கவலையே இல்லை. அவன் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், நமக்கு வேண்டியது குருதான். ஈஸ்வரன் அவர் மூலம் நல்வழி காட்டுகிறான் அல்லது அவராக ரூபம் எடுத்துக்கொண்டு வருகிறான் என்ற கதையெல்லாம் கூட வேண்டாம். நமக்கு குருவான இவரேதான் சகலமும், இவரேதான் நம்முடைய ஈஸ்வரன்.
கீஸ்வரன் எல்லாமும். அதனால் இவரை மாத்திரம் அந்யோன்யமாக உபாசிக்க வேண்டியது. இவரே கடை தேற்றிவிட்டு போகிறார் என்று இருப்பது. முழு பக்தியையும் குரு ஒருவருக்கே செலுத்துவது. கடை தேறுவது என்பதை கூட நினைப்பதில்லை. குருவிடம் பக்தியாயிருந்து சுற்றுச்சை பண்ணி கொண்டிருப்பதே ஆனந்தமாக இருக்கிறதோல்லையோ, அதற்காகவே அப்படி செய்வது. கடை தேற்றுகிறார், ஏற்றாமல் இருக்கிறார். எப்படி செய்வாரோ செய்துவிட்டு போகட்டும், நமக்கு அதை பற்றி விசாரம் இல்லை. நாம் பக்தியோடு தாஸ்யம் செய்து கொண்டு அதிலேயே நிறைந்து கிடப்பது என்று இருப்பது இன்னும் மேலே. இக்காலத்தில் நமக்கு தெரிந்த குரு ஆச்சாரியார் எல்லாம் ஸ்கூலில் காலேஜில் பாடம் சொல்லித்தரும் டீச்சர் தான். அவரை வாத்தியார் என்று சொல்கிறோம். நமக்கு கர்மாக்கள் பண்ணி வைக்கிற சாஸ்திரிகளையும் வாத்தியார் என்கிறோம். இவரை புரோகிதர் என்றும் சொல்கிறோம். வாத்தியார் புரோகிதர் என்ற வார்த்தைகள் பற்றி கொஞ்சம் உபாத்தியாயர் என்பது தெரிந்துதான் வாத்தியார் என்று ஆகியிருக்கிறது. குருவுக்கு தட்சிணை தர வேண்டும் என்று சம்பிரதாயத்தில் இருக்கிற போதிலும் நிஜமான குரு என்பவர் அதை நினைத்து பண்ணுகிறவர் இல்லை. அவர் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வைத்து அந்தப்படி வசூலித்தே மாணவனை வகுப்புக்கு அனுமதிப்பவர் இல்லை. வித்யை பரவ வேண்டும் என்ற நோக்கத்திலேயே சொல்லிக் கொடுப்பவர்தான் குரு. ஆச்சாரியார், அத்தியாபகர், அத்தியக்ஷர் என்றெல்லாம் கூறப்படுகிறவர். அப்படி இல்லாமல் சம்பளத்திற்காகவே சொல்லிக் கொடுக்கிறவர்தான் உபாத்தியாயர் என்று ஒரு டெஃபினேஷன் உண்டு. இங்கே பலவிதமான டீச்சர்களில் இன்ஃபீரியரான தாழ்வான இடம் பெறுபவராகவே உபாத்தியாயரை தெரிந்து கொள்கிறோம். ஆனால் வேறே ஒரு விதமான டெஃபினிஷன் அவருக்கும் உசந்த இடமே கொடுக்கிறது. அது என்னவென்றால் உபேத்திய தஸ்மாத் அதீயத இதி உபாத்தியாய என்பது. இந்த டெஃபினேஷனில் ஒரு டிராமாவையே அடைத்து வைத்து இருக்கிறது. ஃபேக்சுவலாக மட்டும் அர்த்தம் பண்ணாமல் கதாபாத்திரங்களை காட்டி அவர்கள் மூலமாக அர்த்தம் தெரிவிக்கும் டெஃபினிஷன். ஒரு நல்ல குருவை சம்பளத்தையே நினைத்து சொல்லித் தருகிற ஒருத்தர் இல்லை. உத்தம குரு ஒருவரை ஒரு பிதா தன்னுடைய புத்திரனுக்கு காட்டி அவரிடம் குருகுல வாசத்தில் விடுவதற்கு முன் புத்திரனிடம் சொல்லும் வாசகமாக இந்த டெஃபினேஷன் காட்டுகிறது. உபேத்திய என்றால் கிட்டே போய் இருந்து கொண்டு குருவை காட்டி இவரிடம் போய் கூட இருந்து கொண்டு குருகுல வாசம் பண்ணிக்கொண்டு என்று அப்பாக்காரர் சொல்கிற வார்த்தை.
ஒரு பாலன் எவர்கிட்டே போய் இருந்து கொண்டு, அதாவது சொந்த வீட்டில் வசிப்பதை விட்டு குருகுலவாசம் பண்ணி வித்யாபியாசம் பெறணுமோ அவரே உபாத்தியாயர் என்று இதற்கு நாம் பொருள் கொள்ள வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, கமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.